நமது சின்னது சின்ன சின்ன திருமக்க ஆதரவு காங்கிரஸ் ஆதரவு தமிழக கட்சியின் ஆதரவு பேச்சு அதிமுக ஆதரவு பெற்றோம் வாரம் ஆதரவு பேசினார் ஆதரவை பேசுகிறார்கள் மக்கள் கட்சியின் ஆதரவை வாழ்த்துக்களப்போ

அண்ணன் திவச்சங்கர் அவர்களின் அண்ணன் அவர்களை மாநில தேர்வு என்ற மாவட்ட தலைவர் கனித நவர்களை ராணுவ முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய திட்ட செயலாளர் முருகன் அவர்கள

இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் கடந்த காலங்களில் நடைபெற்ற தேர்தலில் சாக்க மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் தேசிய அளவினை தப்பிக்கா சேர்க்கிற கொடிய கிழக்கு கொஞ்ச நேரம் பொதுமக்கள் பின்னால் உங்களுக்கு பின்னாலும் ஜனஞ்சரிக்கிறாங்க நீங்க முதற்கட்டங்களை உயர்த்தி மயக்கு ரொம்ப சின்ன மயக்கு கொஞ்சம் கோஷல் போடாம இருக்க அமைதியார் இவ்வளவு காலம் நாம் சந்தித்த தேர்தல்களை எல்லா விட இந்த தேர்தல் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல் ஆயுத மடங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது ஏனென்றால் இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது மோடி பிரதமர் ஆகிவிடக்கூடாது இதுதான் தமிழக முதல்வர் ஆண்டு மிகுந்த தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் எடுத்திருக்கிற நிலைப்பாடு இதற்காக இரண்டு ஆண்டுகள் அவர் திட்டமிட்டார் செயல்பட்டார் அகில இந்திய சுற்றி சுழன்று பணியாற்றினார் ராகுல் காந்தியோடு கை பார்த்தார் மம்தா பானர்ஜி போன்ற தலைவர்களே எல்லாம் தான் ஏன் பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது ஏன் மோடி பிரதமராக கூடாது ரொம்ப முக்கியமான செய்தி நான் சொல்ல விரும்புகிறேன் பாஜக இருக்கிற கட்சியை நாம் உடனே புரிந்து கொள்ள வேண்டும் அது சராசரி அரசியல் கட்சி அல்ல திமுகவை கூட காங்கிரஸை கூட கம்யூனிஸ்ட் கட்சியை கூட சராசரியாக கொள்கைகளை சொல்லி மக்களிடத்திலே ஓட்டு கேட்டு ஜனநாயகத்தை மதிக்கிற ஒரு கட்சி அல்ல அந்த கட்சி எப்படிப்பட்ட கட்சி என்பதற்கு ஒரு உதாரணத்தை சொல்ல நான் விரும்புகிறேன் டெல்லியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ரெண்டு இந்த காலகட்டத்தில் ஆட்சியில் இருந்தது பி பி சிங் அவர்கள் டி பி சிங் அவருக்கு சமூக நீதி காவலர் ஒளிந்து கலைஞர் பட்டம் கொடுத்தார் அவர்நாதர் திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் இன்றைக்கும் அகில இந்திய அளவிட ஒரு தலைவரை சமூக நீதி காவலர் என்று போற்றுகிறார்கள் என்றால் அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரர் குடும்பத்தில் ராஜபரம்பரை குடும்பத்தில் பிறந்தவர் யார் அவருக்கு அரசியலே தேவை அவருக்கு பதவி ஆனால் அவருக்கு ஒரு முற்போக்கான சிந்தனை சாதாரண மக்கள் இடஒதுக்கீட்டின் மூலம் பயன்பெற வேண்டும் அவர்களுக்கு நாம் துணை இருக்க வேண்டும் என்கிற முற்போக்கான சிந்தனை இருந்தது அந்த விபி சிங் ஆட்சியில் இருந்த போது பாஜக தலைவராக இருந்தவர் அத்வானி எல் கே அத்வானி ஜே பி நட்டான் ஒருத்தார் அந்த பதவியை அன்னைக்கு இருந்தோம் அத்வானி அவருக்கு முன்னால் இருந்தவர் வாஜ்பாய் வாஜ்பாய்க்கு பிறகு தலைவரானவர் யாருன்னா அத்வானி அவர் தலைவராக இருந்த போது சிங் ஆட்சிக்கு ஆதரவளித்து அவர் பிரதமராக இருந்த நேரத்தில் ஒரு புரட்சிகரமான முடிவு எடுத்தார் என்ன முடிவுன்னா ஓபிசி மக்கள் ஓபிசி மக்கள் யாரு பி தமிழ்நாட்டில் வட இந்தியாவில் ஓபிசி சொல்லுவாங்க தமிழ்நாட்டில் எம்பிசி பிசி இவர்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது நீண்ட காலமாக யூனியன் கவர்மெண்ட்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்ல டெல்லி கவர்மெண்ட்ல வேலை வாய்ப்பு இடஒதுக்கீடு கிடையாது அப்படி இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு கமிட்டி சொல்லிச்சு அந்த கமிட்டி பேர் தான் மந்தர் கமிஷன் அந்த பரிந்துரையை நடைமுறைப்படுத்த முன்வந்தார் யார் அந்த பரிந்துரையின்படி கல்வியில வேலைவாய்ப்பில் இனிமேல் எம்பிசி பிசி சமூகத்தை சார்ந்த அனைவருக்கும் இடஒதுக்கீடு உண்டு இந்தியா முழுக்க இது சரி என்று வரவேற்று டி சிங் அவர்களுக்கு துணையாக இருந்தவர் அம்பேத்கரை தன் தலைவராக ஏற்றுக்கொண்ட ராம்லால் பாஸ்வான் உத்தரப்பிரதேசத்தில் முதல்வராக இருந்த மாயாவதி மகாராஷ்டிராவிலே கட்சி நடத்துகிற அம்பேத்கருடைய பேரன் பிரகாஷ் அம்பேத்கர் ஆந்திராவிலே தலித் தலைவராக இருந்த கத்தி பத்மராவ் தமிழ்நாட்டில விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்பதான் நம்ம தேர்தலில் நிக்கல எம்பிசிக்கு பிசிக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதை வரவேற்றவர்கள் ஆனா எதிர்த்தவர்கள் யார்னாக்கு இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு பிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்று என்ன பண்ணார் அத்வானி என்றால் பிபிசி க்கு ஆதரவு கொடுத்தார் பார்த்து வாபஸ் ஆகியோர் பிபிசி ஆட்சி கவிழ்த்தது அதுக்கப்புறம் அவர்களாக கட்டிடம் பண்ண முடியல பிபிசி மட்டும் இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆட்சியில் நீடித்திருந்த இந்தியாவின் தலையெடுப்பு மாறிவிடும் வளர்ந்திருக்க முடியாது ஆர் எஸ் எஸ் காலகட்டத்தில் பிபிசி ஆட்சியை கவிழ்த்தது யார் எம்பிசி சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் பிசி சமூகத்தை சார்ந்த மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும் மண்டல் பரிந்துரையை நடைமுறைப்படுத்திய போது வரவேற்ற ஆதரித்த திருமாவளவன் எதிரியா அது கூடாது என்று எதிர்த்த பிஜேபி எதிரியா எப்படி அந்த பிஜேபிக்கு இன்றைக்கு இவர்கள் போய் சின்னம் வரைத்துக் கொண்டிருக்கிறார்கள் பிஜேபி சின்னத்தை யார் வரையிறது பிஜேபி சின்னத்தை வரையிறது பிஜேபி ஆறு கிடையாது வரையறா அவருக்கு ஆரே கிடையாது தொண்டர்களே கிடையாது இந்த சிதம்பரம் தவிர ஒரே ஒரு பிஜேபி காரங்க போய்

அத்வாலி அதுக்கு பிறகு ரத யாத்திரைங்கிற பேரா ஒரு யாத்திரை நடத்தினார் யாத்திரைனா பயணம் ரதம் ரதத்துல போற ஒரு பயணம் காதலே இப்ப ராகுல் காந்தி நடுவேன போனார் அவர் பாத யாத்திரை போனார் இவர் ரத யாத்திரை போனார் இதனால நடக்க முடியல அந்த ரத யாத்திரை ரத்த யாத்திரையா மாதிரி பெரிய வன்முறையா வெடிச்சது அதுதான் கடைசியில் பாபர் மசூதி இடிப்புல போய் முடிஞ்சது நாட்டுக்குள்ள மிகப்பெரிய மாற்றம் நிகழ்ந்ததுக்கு அதுதான் காரணம் அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அதுதான் காரணம் ஓபிசி மக்களின் முதல் எதிரி பிஜேபி இதை நினைவிட வைத்துக் கொள்ளுங்கள் எதிரியே பாரதிய ஜனதா கட்சி தான் அந்த கட்சியோடு கூட்டணி வைப்பது எந்த விதத்திலே நியாயம் என்பதை பார்க்க வேண்டும் அந்த கட்சியை வீட்ட வேண்டும் என்பதுதான் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் அதுக்காக தான் அவர் தேர்தல் யாரோட கை கோர்க்கிறார் ராகுல் காந்தியோட கை கோர்க்கிறார் ராகுல் காந்தியோட கை கோர்த்து அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணியை உருவாக்கியது நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு அந்த கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது மோடி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது மோடி மீண்டும் பிரதமர் ரேஷன் கடைகள் இருக்காது மோடி மீண்டும் பிரதமரானால் நூறு நாள் வேலை திட்டம் இருக்காது மோடி மீண்டும் பிரதமரானால் இடஒதுக்கீடு கொள்கை இருக்காது மோடி மீண்டும் பிரதமரானால் அரசமைப்பு சட்டம் இருக்காது தேர்தல் நடக்காது திமுக ஆட்சியை கலைத்து விடுவார்கள் ஆட்சிக்கு வந்தவுடனே கலைஞர் மகளிர் உரிமை தொகை இருக்காது ஆட்சி கொடுக்குறது மிக மோசமான காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம் இந்த நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் ராகுல் காந்தி இந்த வயதிலே கன்னிகாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை கால்களாலேயே நடந்தே போனார் கொடுத்தும் வெயிலிலும் நடந்தால் கொத்தும் பணியிலும் நடந்தார் இருந்து மகாராஷ்டிரா வரையில் நடந்தே போனார் இந்திய அரசியல் வரலாற்றில் ராகுல் காந்தியை போல இப்படி ஒரு நடைமுறை சாதனையை யாரும் செய்யவில்லை சீனாவிலே மாவட்டார் என்று நாம் வரலாற்றில் சொல்லுகிறோம் அந்த மாதோக்கு பிறகு இந்திய அரசியலில் இப்படி ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த பயணத்தை மேற்கொண்டவர் ராகுல் காந்தி அவர்கள் அந்த ராகுல் காந்தியின் உச்ச தோழராக இருப்பவர் உச்ச துணையாக இருப்பவர் தோளுக்கு தோல் கொடுத்திருப்பவர் தமிழக அருமை தொடர்களை நான் உங்களிடத்தில் கேட்க விரும்புவது வேண்டுகோள் விடுப்பது அண்ணன் தளபதி அவர்களின் கருத்தை வலுப்படுத்தினால்தான் ராகுல் காந்தியின் கருத்தை வலுப்படுத்த முடியும் அண்ணன் தளபதி அவர்களின் கரங்களை ராகுல் காந்த கையும் வலுப்படுத்துகிற போது போதுதான் பிஜேபி அரசை தூக்கி எறிய முடியும் இந்தியா கூட்டணியின் ஆட்சியை உருவாக்க முடியும் ஆகவே டெல்லியிலே பிஜேபி ஆட்சிக்கு முடிவு கட்ட இந்தியா கூட்டணி ஆட்சியை மலரச் செய்ய தமிழ்நாட்டில் நாற்பது இடங்களிலும் நாம் நேற்று ஆக வேண்டும் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார் நாற்பதிலும் நானே நிற்கிறேன் என்று சொன்னான் அப்படி என்றால் சிதம்பரம் தொகுதியின் வேட்பாளர் யார் நாற்பதிலும் நானே நிற்கிறேன் என்று தளபதி சொன்னார் அப்படி என்றால் சிலம்பரம் தொகுதியின் வேட்பாளரும் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் திருமாவளவன் என்று ஸ்டாலின் அருமை தோழர்கள சிதம்பரம் தொகுதி மட்டும் வெற்றி பெற வேண்டும் என்று நான் விரும்பவில்லை

தொகு நான் போய் விசாரணை பண்ணல ஒரு ஊரா போகணும் மக்களை சந்திக்கணும் அப்படின்னு நான் ஒரு ஊரா ஓடலாம் ஆனால் நாற்பது தொகுதியில் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க சூறாவளி சுற்றுப்பயணம் செய்கிறார் உதயநிதி ஸ்டாலின் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்கிறார் கமல்ஹாசன் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்கிறார் தமிழ்நாடு முழுக்க நாடும் அப்படினா சுற்றுப்பயணம் செய்யணும் ஆனால் சிதம்பரத்தின் ஒரு வேட்பாளராக இருப்பதனால் இங்கே சில நாட்கள் வெளியே சில நாட்கள் என்று நான் அழைத்துக் கொண்டிருக்கிறேன் நாற்பதிலும் வெற்றி பெற வேண்டும் போன முறை முப்பத்தி ஒன்பது தொகுதியில் ஒரே ஒன்றுதான் இந்த முறை நாற்பதிலும் திமுக கூட்டணி இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும் அதற்கு இந்த பெண்ணான வாக்குகளை பெண்ணான வாக்குகளை ஒத்துழித்து பெருதாரியான வாக்குகளின் உத்தியாசத்தின் வெற்றி பெற செய்யுங்கள் வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டு இந்த சிறப்பான எழுச்சி இந்த வரவேற்பை நல்கிய அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடுகிறேன் சின்னம் சகோதரத்துவத்தின் சின்னம் சமத்துவத்தின் சின்னம் அந்த தளபதியின் சின்னம் ராகுல் காந்தியின் சின்னம் பாலகிருஷ்ணரின் சின்ன சின்னம் அந்த வைத்தாளர்களின் சின்ன பார சின்னம் பேராட்சி காதலின் அவர்கள் சின்ன சின்னம் ஜபார்கல்ல அவர்களை சின்ன சின்னம் வேலைவர்கள் அவர்களின் சின்ன மாலை சின்னம்

இதோ இந்த பகுதியை சார்ந்த பெண்ணோர்களுக்கும் தாய்வாரர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சம் தவித நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் உற்சாகமான வரவேற்பு அளித்த செயல்வீரர்களே உங்கள் அனைவருக்கும்